இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பாலப்பந்தல் என்ற கிராமத்தில் சிவன் கோவில் இருக்குது. இந்த சிவன் கோவில் பேர் என்ன பேர் பார்த்தீங்கன்னா, கனகாம்பிகை உடனாகிய திருநாகேஸ்வரர் கோவில்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு பேர் என்னன்னா மத்தீஸ்வரர்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்குது சிவபெருமானுக்கு. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திருமூர்த்தி மூணு மூர்த்திகள் சேர்ந்த விநாயகர் இருக்காங்க. மூணு மூர்த்தி, மூணு மும்மூர்த்தி நமக்கு இருக்கும் இல்லையா? சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த மூணு பேர்த்தையும் மும்மூர்த்தின்னு சொல்லுவோம். இங்கே மூணு மூர்த்திகளாக விநாயகர்களே இங்கே இருக்காங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். எங்கேயுமே இங்கே இந்த மாதிரி விநாயகர்களை பார்த்ததில்லை நான். அப்படி நீங்கள் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள். மும்மூர்த்தி விநாயகர்கள் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நீங்கள் எந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். இரட்டை விநாயகர்களை பார்த்துருக்கோம். எங்கள் மும்மூர்த்தி விநாயகர்கள் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இதுதான் அந்த கோவில். இது சிவன் கோயிலுக்கு வெளியில் இருக்குது. இதை சிவனை வணங்கும் போது உள்ளே வணங்கிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப பழமையான கோவிலுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகள் பழமையான கோவில். இங்கே வாங்க, உள்ள வந்து மும்மூர்த்தி விநாயகர்களை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், உள்ள மூணு மூர்த்திகளாக விநாயகர் இருக்காங்க பாருங்க. எப்படி இருக்காங்க பாருங்க. மூணுமே விநாயகர் தான். சிவன், விஷ்ணு, பிரம்மா மாதிரி இருக்காங்க. மூணு விநாயகர்களாக இருக்காங்க இங்க. அப்புறம் இந்த கோவில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் மேற்கூரையில பார்த்தீங்கன்னா நிறைய மர்மங்கள் இருக்கு. என்ன மர்மங்கள்ன்றதை நான் சொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க, பாம்பு ரூபம் இருக்கு. இது பார்த்துங்க, நிலா இதை வந்து பிடிக்கிறதுக்காக வருது. அதாவது ராகு கேது, அதுக்கான இதுதான் இது. இது ராகு கேது பரிகார ஸ்தலமும் கூட இது. கூர்மம் ஆமை இங்க இருக்காரு பாருங்க. அதே மாதிரி இங்க ஒரு வித்தியாசமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்களேன், எங்கேயுமே பார்க்காத சிறப்பு பள்ளி. இங்க வந்து பள்ளி இருக்கு. இது தேலை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதுவும் விஷம்தான், இதுவும் விஷம்தான். இந்த விஷத்தை விஷம் சாப்பிட்றது அப்படி பார்த்து அந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதுல வந்து பாண்டிய மன்னர்கள் தான் அந்த கோவிலை கட்டுறதுக்கான சான்றுகள் என்ன பார்த்தீங்கன்னா, மீன் அடையாளம் அங்க இருக்கு பாருங்க. மீன் சின்னம் இருக்கு. இன்னொரு விசித்திரமான சிற்பமும் நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, மீனை வந்து மீனே சாப்பிடுது பாருங்க. இங்க பாருங்க, மீன் இருக்கு. இந்த மீன் வாய்க்குள்ள ஒரு மீன் இருக்கு பாருங்க. இந்த பக்கம் தான் வால் இருக்கு. இதுல ஒரு மீன் இருக்கு, இங்க ஒரு மீன் இருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம். இங்க மேல பாருங்க, கஜலட்சுமி இருக்காங்க. கஜலட்சுமி இருக்காங்க. இந்த ஆலயத்தோட வாயில பாத்தீங்களா, ஏன் பழமைன்றது நான் சொல்றது பாருங்க. இங்க ரெண்டு மாடங்கள் கூட வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு மாடங்கள் இருக்கு. இந்த ஆலயத்தோட பழமை எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து குனிஞ்சு ரொம்ப உள்ள, ரொம்ப குனிஞ்சு போகணும் உள்ள, அந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. பழைய கோவில்கள்லாம் ரொம்ப குனிஞ்சு போற மாதிரி தான் இருக்கும். இங்க பாருங்களேன், இந்த கோவில் தூண்களை பாருங்க, இவ்வளவு கலநயத்தோட ஒரே கல்லை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஒரே கல்லை உருவாக்கியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரே கல்லு தான். இது இந்த பக்கம் தூணாவும் இந்த பக்கம் ரெண்டு பட்டைகள் போட்டு உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இது ஒரே கல்லில் தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க.
இந்த விநாயகரை வழிபட்டது என்ன நம்மளுக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு மூர்த்திகளை வழிபடக்கூடிய, அதாவது விநாயகர் தான் எல்லாத்துக்கும், பிள்ளையார் தான் எல்லாருடைய கஷ்டங்களை தீர்ப்பவர். பிள்ளையார் எல்லாருடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர். ஈஸ்வர பகவான், அதாவது சனீஸ்வர பகவான் பிடிக்காத ரெண்டே ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும் தான். அதனால நம்ம வந்து அந்த சனியின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு விநாயகரை தான் வழிபடணும். ரெண்டாவது, மூணு மூர்த்திகள் தரிசித்த ஒரு பலன் வந்து இந்த மூணு விநாயகரை வழிபட்டமானால் கிடைக்கும். அந்த மூணு மூர்த்திகளும் அங்கேயே மூணு மூர்த்திகளாக இருக்கிறாங்க, விநாயகராகவே இருக்காங்க. அதனால நம்ம சனீஸ்வர தோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சனி பிடியில ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கும். சனி பிடி, இப்போ சனி ஒரு பயிற்சியோடு நடந்திருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு அந்த இது பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்வில் எல்லா வளமும் சிறக்க வைப்பார் அந்த பிள்ளையார். அங்கே அப்படியே சுற்றி பார்ப்போம் பாருங்க. மேலே விமானம் அமைச்சிருக்காங்க பாருங்களேன், விமானம் அமைச்சிருக்காங்க. இது சிவன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது இந்த விநாயகர் இருக்கிறாரு. இந்த கோவில் வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஒரு 5.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இங்கே கோமுகம் இருக்கு பாருங்க. கற்களை கொண்டு தான் உருவாக்கியிருக்காங்க. கல்லால் கட்டப்பட்ட கோவில் தான். ஃபுல்லாக கல் தான். மேலே தான் சுதையில் வந்து கோபுரம் உருவாக்கியிருக்காங்க. இங்க பாருங்க, மூஞ்சூர் வாகனம். பிள்ளையாருக்கு ஒருத்தனை மூஞ்சூர் வாகனம் இருக்குது. அப்படியே பாருங்களேன், இதில் இப்போ புதுசாக போடப்பட்ட கிரானைட்டு, பழைய கற்களை பாருங்க. பழைய அந்த தூண்களை வந்து அந்த போட்டு அமைச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப பழமையானது இதுதான் சாட்சிகள். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இங்கெல்லாம் சிற்பங்கள் எப்படி இருக்கு பாருங்க. சிற்பங்கள் இதில் ஃபுல்லாக நாகர் சிற்பங்கள்லாம் இருக்குது இதில். இங்கே பாருங்க, இங்கே ஒரு குதிரையில் வீரன் போவது போல சிங்கத்தில் உட்காந்துருக்கிறாரு. நிறைய முனிவர்களுடைய சிற்பங்கள் கூட இருக்கு பாருங்க. ஜடாமுடியோட உட்காந்துருக்காங்க. இங்கே நந்தி சிவன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே சிவன் இருக்காரு, இங்கே நந்தி இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமான இந்த சிவன் கோயிலை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து தனியாக இந்த பிள்ளையாருடைய பெருமைகளை, இந்த விநாயகரோட பெருமையை பற்றி சொல்லணுன்றக்காக தனியாக வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் திருக்கோயில் பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கையில் எத்தனை பேத்துக்கு குறைகள் இருக்கோ அத்தனை குறைகளும் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் இந்த விநாயகரை நிறைவேற்றி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோட அந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்களும் வந்தால் கண்டிப்பாக பாருங்கள்.